சிறந்த வைத்தியராக வருவதே எனது இலக்கு.
யாழிந்து ஆரம்ப பாடசாலை. எமது பாடசாலையில் தரமஞ்சு புலமை பரிசில் பரீட்சை முடிவுகளின்படி 141 மாணவர்கள் வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல் பெற்றுள்ளனர். அத்துடன் செல்வன் ஆனந்தசோதி லக்ஷயன் என்ற மாணவன் 194 புள்ளிகளுடன் அகில இலங்கை ரீதியில் தமிழ் மொழியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளார். இதன் மூலம் தமிழ் மொழி மூலமான முதலிடத்தை தொடர்ந்தும் வகிக்கின்றோம் என்பது மகிழ்ச்சியை தருகின்றது.
யாழிந்த ஆரம்ப பாடசாலை மாணவனாகிய நான் ஆனந்தசோதி லக்ஷயன் 2025 தரம் 5 புலமைப்பரிசு பரீட்சை தேசிய மட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளேன். என்னை வழிப்படுத்திய முன்னாள் அதிபர் திரு பேரம்பலம் தலபாலசிங்கம் அவர்களுக்கும், எனது அதிபர் லதானந்தி சிவபாதம் அவர்களுக்கும், எனது வகுப்பாசிரியருக்கும், தரம் 1 தொடக்கம் 5 வரை வழிப்படுத்திய ஆசிரியர்களுக்கும், எனது பெற்றோர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றேன். நான் எதிர்காலத்தில் சிறந்த வைத்தியராக வருவதே எனது இலக்கு.
இவ்வருடம் தரம் 5 புலமை பரிசிற் பரீட்சையில் எனது வகுப்பு மாணவன் செல்வன் ஆனந்தசோதி லக்ஷயன் அவர்கள் 194 புள்ளிகளை பெற்று தேசிய ரீதியில் முதலிடம் பெற்றமை எனக்கு கிடைத்த பெரும் மகிழ்ச்சியோடு எனது ஆனந்தத்தை பகிர்ந்து கொள்கின்றேன். இப்பாடசாலைக்கு பெருமை சேர்த்த இம்மாணவனை மேலும் உயர்ச்சியடைய வளர்ச்சியடைய எனது பாராட்டுக்களையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.